Hi Arul, hi Venkat.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு ஆன்லைன்ல பயங்கர ஹாட்டா போயிட்டு இருக்கிறது வந்துட்டு இந்த sanchar saathi அப்படிங்கிற ஒரு ஆப். இது வந்து கடந்த I think November கடைசியில மத்திய அரசு வந்து ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ், ஃபோன் தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சு இந்த ஆப் கட்டாயம் எல்லா ஃபோன்களிலும் இருக்கணும், நீங்க ஒவ்வொரு அடுத்த அப்டேட் கொடுக்கும்போது இந்த ஃபோன் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்கிறதாவும், இனிமேல் எல்லா ஃபோன்கள்லையும் இது இருக்கும். ஆரம்பத்துல என்ன செய்தி வந்ததுன்னா, இதை ரிமூவ் பண்ணவே முடியாது, யாருமே ரிமூவ் பண்ண முடியாது, எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஃபோன் என்ன மாதிரியான பர்மிஷன்ஸ் எல்லாம் கேட்குது அப்படிங்கிற ஒரு ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து அரசாங்கம் என்ன கிளாரிஃபை பண்ணியிருக்குன்னா, இது வந்து நீங்க வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கு. நம்ம எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றோம்னா, இந்த ஆப்போடைய பர்பஸ் என்ன, இது நிஜமாவே மக்களை வேவு பார்க்குதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய பர்பஸ் என்ன, அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். I start from Arul, உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு காமன் மேனா இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய பல சம்பவங்களை பார்க்கும்போது, எந்த ஒரு பெரு நிறுவனத்திற்கோ ஒரு அமைப்புக்கோ பெரிய அளவுல கண்ட்ரோல் போகும்போது அது அபியூஸ் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாததா இருக்கு. பல முறை நடந்திருக்கு. உதாரணத்துக்கு கேபிள் டிவி வந்து இன்னும் மக்களுக்கு பரவலா போகணும், இன்னும் வந்து அதுக்கு வசதி பண்ணி தரோம், அதுக்கு வந்து ஒரு ஒருத்தங்களும் வந்து கேபிள் டிவி ரன் பண்றவங்க இஷ்டத்துக்கு சார்ஜ் பண்றாங்க, அது அதிகமா இருக்கு, அதை குறைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இது எல்லாத்தையும் வந்து சேனல்ஸ் எல்லாம் என்கிரிப்ட் பண்ணி செட்டாப் பாக்ஸ் வழியா நீங்க என்ன சேனல் பாக்குறீங்களோ அது வர்ற மாதிரி ஒரு அமைப்பு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இது பொதுமக்களுக்கு பயன்பட்டதா அப்படின்னு பார்த்தா, அதை விட சேனல்ஸ்க்கும் கேபிள் டிவி நடத்துறவங்களுக்கும் தான் பயன்படுறதா, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா ஒரு அமௌண்ட்டை வச்சு இதெல்லாம் கட்டினாதான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட வந்து 100 ரூபால 200 ரூபா ஒரு மாசத்துக்கு கொடுத்துட்டு இருந்தவங்க இது அதை விட அதிகமா இப்ப வந்து கொடுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. ஆரம்பம் எதுவாக இருந்தாலும் முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி, அது அபியூஸ் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி, இதுதான் நான் முன்வைக்கக்கூடிய விஷயம்.
ஓகே வெங்கட்.
இந்த ஆப் என்ன பண்ணும் அப்படிங்கிறதுல நீங்க கேட்ட மாதிரி தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஆப் வந்து 2 வருஷமா இருக்கு. இது இந்திய அரசாங்கத்தோட நிறுவனம் தயாரிக்கப்பட்ட ஆப் இது. இந்திய அரசாங்கம் பல்வேறு ஆப்ஸ்கள் கிரியேட் பண்ணியிருக்கு. ஆதார் ஆப் இருக்கு, நமக்கு தெரிஞ்சு பரிவாகன்னு சொல்லிட்டு கார் டிரைவிங் லைசன்ஸ் இதுக்கெல்லாம் இருக்கு. டிஜி யாத்ரான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் உள்ள போறதுக்கான ஆப் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஆப்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை டசன்ல இருந்து ஒரு டசன் ஆப்ஸ் வந்து இந்திய அரசாங்கம் தயார் பண்ணியிருக்கு. தமிழக அரசும் வந்து காவல்னு ஒரு ஆப் பண்ணியிருக்கு பெண்கள் பாதுகாப்புக்காக. அந்த மாதிரி அரசாங்கங்கள் வந்து செயலிகள் செய்வது வந்து இப்போ எல்லா ஊர்லயுமே காமன் ஆயிடுச்சு. இந்த பர்டிகுலர் ஆப் sanchar saathi அப்படின்னு ஹிந்தியில பேர் இருக்கு, அதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியல, அது அப்படியே sanchar saathi எஸ்எஸ்ன்னு எடுத்துப்போம். இந்த ஆப்பை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு சந்தேகப்படக்கூடிய கம்யூனிகேஷன் ஏதாவது வந்திருந்தா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கால்ஸோ எஸ்எம்எஸ்ஓ ஃப்ராட் எஸ்எம்எஸ் ஏதாவது வந்திருந்தா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களோட திருடு போன அல்ல தொலைஞ்சு போன போனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஃபோன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பத்தி, உங்க பேர்ல எவ்வளவு என்னென்ன செல் கனெக்ஷன்ஸ் இருக்கு, சிம் கார்டு உங்க பேர்ல இருக்கு அப்படின்னு தெரியும், அது போய் நீங்க பார்க்கலாம். உங்களோட ஃபோன் உண்மையான திருடப்படாத போனா, ஜென்யூன் போனா அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்டர்நேஷனல் கால்ஸ் வந்து India நம்பர்ல இருந்து வந்துச்சுன்னா அது தப்பு, இல்லீகல். அது இன்டர்நேஷனல் கால்னா இன்டர்நேஷனல் கோடோட தான் வரணும். நிறைய பேர் அதை இல்லீகலா பண்றாங்க, அதையும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாமா. என்னோட ஸ்கிரீன்ல இன்னைக்கு iOSல இந்த ஆப்புக்கு 5 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது 5மே பயனுள்ள ஆப்ஷன்ஸ். இது 2 வருஷமா இருக்கு. நான் ஒரு வருஷம் முன்னாடியே யூஸ் பண்ணி என் பேர்ல என்னென்ன சிம் கார்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, மாமா சித்தப்பா வருவார் ஃபாரின்ல இருந்து, சிம் கார்டு வேணும் பாரு, நம்ம வாங்கி கொடுப்போம், மறந்து போயிடுவோம். அந்த சிம் கார்டு எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா நாளைக்கு அது நம்ம டேபிள்ல இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, அது ரோட்ல போயிட்டு யாராவது அதை ரீசார்ஜ் பண்ணி அதை பயன்பாடுக்கு இது யூஸ் பண்ணாங்கன்னா, மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அது என் பேர்ல தான் இருக்கு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வசதி. இது நான் போய் ஏர்டெல்லையோ வோடஃபோன்லயோ கேட்டேன், என் பேர்ல என்னென்ன சிம் கார்டு இருக்குன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது நமக்கு தான் தெரியணும். இதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே ஒரு வசதி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஆப் மூலமா தான். இல்லைன்னா RTO petition போட்டு கேட்கலாமான்னு எனக்கு தெரியாது. பட் இந்த ஆப்பை தவிர என் பேர்ல என்ன சிம் கார்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஃபீச்சர் வேற எங்கேயும் கிடையாது. இதுல அது மட்டும் இல்ல, அந்த சிம் கார்டு வேண்டாம்னு எனக்கு சொல்லலாம். ஏர்டெல், வோடஃபோன், ஜியோல போனீங்கன்னா இந்த சிம் எனக்கு இனிமே வேண்டாம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பணம் கட்டாம இருங்க, அதுவா எக்ஸ்பயர் ஆயிடும்.
ம்.
அது வந்து சரியான அப்ரோச்சா இல்ல.
ம்.
அது இந்த ஆப் ஹெல்ப் பண்ணுது. இதெல்லாம் இந்த ஆப் பண்ணுது. இது வரைக்கும் இந்த நீங்க சொன்ன இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்க, இந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ண வேண்டாம், போன்ல ஆட்டோமேட்டிக்கா அவுட் ஆஃப் the box வருங்கிறாங்க. அங்கதான் சிக்கல் ஆரம்பிக்குது. அங்கதான் இந்த கான்ட்ரவர்சி இப்ப ஆரம்பிக்குது.
கண்டிப்பா. அதான் நீங்க சொல்றபடி இது வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமா இருக்கு. அதாவது வந்து நமக்கு எக்ஸாக்ட்டா எப்ப இருந்து இருக்குன்னு தெரியல.
ஆமா.
இத வந்து பெரிய அளவுல அரசாங்கம் ப்ரமோட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து இந்த சர்ச்சை வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு ஆப் இருக்கிறதே வந்து தெரிய வந்தது. It could be my problem. ஆனா வந்துட்டு நீங்க சொல்றது படி இது டெஃபினட்டா வந்து there is a reason. இதை இதுக்கு டெவலப் பண்ணதுக்கான ரீசன் வேற. இன்னைக்கு சர்ச்சைக்கு காரணம் இதை வந்து எல்லா போன்களிலும் கண்டிப்பா போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ், அதாவது போன் தயாரிப்பாளர்களுக்கு சொன்னதாகவும், அது வந்து சில போன்கள்ல ரோல் அவுட் ஆச்சுன்றாங்க. I don't think நவம்பர்ல சொல்லி இப்போ டிசம்பர் ஃபர்ஸ்ட் 2-3 நாள்லயே வந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஆனா இன்னைக்கு இருக்கிற சர்ச்சைக்கான காரணம், இப்போ எல்லா போன்களிலும் இதை வந்து அலோவ் பண்ணிட்டா இது என்னெல்லாம் கண்ட்ரோல் கேட்குது அப்படின்னு அவங்க போடுற ஸ்கிரீன்ஷாட்ல கால்ஸ் மானிட்டர் பண்ணலாம், எஸ்எம்எஸ் படிக்கலாம், கேமரா ஆக்சஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய பர்மிஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த பர்மிஷன்ஸோட ஒரு ஆப் வந்து டிஃபால்ட்டாவே உள்ள வந்துடும் நமக்கு. முதல்ல அதை அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாதுன்னு, பண்ண முடியாது யாராலையும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறம் there is a clarification, இந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்ததுக்கப்புறம் நீங்க பண்ணிக்கலாம். பட் ஆனாலும் ஃபோன்ல வந்து அது இன்ஸ்டால் ஆகி வரும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உண்மையாக தான் இருக்கு. இப்போ கேள்வி வந்துட்டு, இதை வந்து ஸ்னூப்பிங்க்கு பயன்படுத்தவே முடியாதா? நம்பர் 1 கொஸ்டின். பயன்படுத்தணும்னு நினைச்சா பயன்படுத்தலாமா, முடியாதா?
ஓகே, இன்னைக்கு ஸ்னூப்பிங்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோன்ல ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டாலே அது வந்து ஃபோன்ல இருக்கிற எல்லாத்தையும் படிக்கும் அப்படின்லாம் கிடையாது. அதெல்லாம் உண்மையா இருந்துச்சு 10-12 வருஷம் முன்னாடி. வந்து ட்விட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ஃபோன்ல வேற என்னென்ன ஆப் நீங்க இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் அனுப்பிச்சாங்க அப்படின்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து மக்கள் அவேர்னஸ் கிரியேட் ஆக ஆக 10-15 வருஷமா செல்போன் இருக்கிறதுனால ஆப்பிள் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், ஈவன் சைனீஸ் மேனுஃபேக்சரர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து பர்மிஷன்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் யூனிலேட்ரலா ஒரு ஃபோன்ல ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணாலே எல்லாத்தையும் படிச்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கான பர்மிஷன் கார்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அதிகப்படியான பர்மிஷன் படிச்சதுன்னா தேர்ட் பார்ட்டி நிறைய பேர் இந்த செக்யூரிட்டி ஏஜென்சிலாம் இருக்காங்க, அவங்களாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. உங்க போனோட பேட்டரி ட்ரைன் ஆகும், டேட்டா நிறைய போகும், அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு. அது ஒரு விதம். இதுல என்ன நான் முக்கியமா சொல்ல வேண்டியது, இதை இன்ஸ்டால் பண்றதுனால உடனே ஏதோ கேமரா ஆன் ஆகி நம்ம குளியலறை போற வரைக்கும் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கேமரா ஆன்லயே இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்டென்ட்டுக்கெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க எல்லாருமே. அதெல்லாம் உண்மை கிடையாது. இதுல ஆபத்து இருக்கு, நம்ம பேசுவோம் பின்னாடி. But just because it is installed doesn't mean it has everything to you. நம்ம பொதுவா சொல்லணும், நான் நேற்று வந்து கார் வாங்கணும்னு பேசிட்டே இருந்தேன், ஃபேஸ்புக் எனக்கு போனா கார் ஆட்ஸா காட்டுது அப்படிமோ, அது ஒரு சர்ச்சை வேற இருக்கு, அது விட்டுருவோம்.
ஆமா.
ஸோ அது ஒண்ணு. நீங்க கேட்டதுல வந்து just because it is installed it cannot read everything. Permissions இருக்கு. என்ன பர்மிஷன் கேக்குது? நெட்ல நிறைய பேர் அது கேட்காத பர்மிஷன்லாம் கேட்டுதுன்னு போடுறாங்க, எக்ஸ்ட்ரீமா போறாங்க, பொய்யும் சொல்றாங்க, அதையும் பார்ப்போம் அப்புறம். பட் அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு என்னோட ஒப்பீனியன், இந்திய அரசாங்கம், இந்திய நிறுவனங்கள் எது India ல இருந்தாலும் அது இந்திய சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அது மாநில சட்டமாகட்டும், என்னோட நகர சட்டமாகட்டும், இந்திய அரசாங்க சட்டமாகட்டும், அதுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அரசு பண்றதுனால எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. மாநில அரசு ஆனாலும் சரி, மத்திய அரசு ஆனாலும் சரி. ஏன்னா லா அண்ட் ஆர்டர்ங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கிட்ட என்ன போலீஸ் பாதுகாப்பு எனக்கு வேணும், நீங்க எங்க தெருவை பாதுகாக்கலாம், எங்க வீட்டு கோடியை பாதுகாக்கலாம்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த நிறுவனங்கள் இருக்கணும். நம்ம பொதுவா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு என்னோட இந்த இஷ்யூலயே வந்து மோர் தென் இஷ்யூ என்னோட வரி வந்து, நம்ம ஒரு ஆப்பிளையும் கூகுளையும் நம்புறோம். அவன் வந்து இன்னைக்கு ஆப்பிள் கூகுளுக்கு நம்ம போன்ல நடக்கிறது எல்லாமே தெரியும், அவனை நம்புறோம். ஒரு ஃபேஸ்புக் வந்து எத்தனையோ வாட்டி போய் சொல்லியிருக்கு, திருட மாட்டேன்னு சொல்லிட்டு திருடுது. இன்னும் நம்ம ஃபேஸ்புக் யூஸ் பண்றோம், நம்ம யாருமே ஃபேஸ்புக்கை விட்டு வெளில போயிடல. அப்படியே இருக்கும்போது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நம்ப மாட்டேங்கிறவங்கிறது எனக்கு அடிப்படையில, இது மத்திய மாநில அரசுன்னு நான் பேசவே இல்லை, ரெண்டு அரசுக்கும் அதிகாரம் இருக்கு, அது ஒண்ணு. இதுல எப்படி இவங்க பண்ணாங்க, இது வந்து ஒரு சட்டம் இருக்கா, இது வெளிப்படையா பண்ணாங்களா, மக்களை கலந்தாலோசிச்சு பண்ணாங்களா அப்படின்னாலும் கேள்வி கேட்கலாம். அதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒரு டெமோக்ராட்டிக் அரசு வந்து ஒரு பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கலாம், ஒரு எக்ஸ்பர்ட் குழு வச்சிருக்கலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி டார்க் பேட்டர்ன்ஸ் ஒரு இதுல இதே மத்திய அரசாங்கம் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு எல்லாரையும் கேட்டாங்க. அது மாதிரி இதுல பண்ணிருக்கலாங்கிறது என்னோட ஒப்பீனியன். அரசு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்றதே தப்பு அப்படின்னு போர்க்கொடி பிடிக்கிறதுல எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. என்னத்தை இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்றது, ஏன் சொல்லுது, அது தேவையா, அதுக்கெல்லாம் அந்த அரசு பதில் சொல்லணும். அதுதான் என்னோட வியூ இதுல.
ஓகே. இதுல நான் எந்த இடத்துல மாறுபடுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பல ஆப்புகள் ஏற்கனவே இருக்கு. மக்களும் இன்ஸ்டால் பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. ஆதார் வந்தப்போ இதே மாதிரி எதிர்ப்புகள் வந்துச்சு. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு டியூ ப்ராசஸ் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி வந்ததால, இல்ல there should be a time. நீங்க சொல்ற எல்லா சட்டங்களும், இன்னைக்கு இருக்கிற எல்லா சட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்து சட்டங்கள். இந்த மாதிரி ஒரே மாதிரியா இன்ஃபர்மேஷனை ஒரு இடத்துல குவிக்க முடியும், ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டே நம்ம எல்லா இடத்தையும் பார்க்க முடியுங்கிற ஒரு வசதிகளோ இல்லையோ கற்பனையே பண்ண முடியாத காலத்து சட்டங்கள். இப்போ வர வரதான் அந்த சட்டங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் இதை பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கே வந்து டெபினிஷன் மாறிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்ப நீங்க கூகுள் இதை வந்து திரும்ப திரும்ப சொல்றீங்க.
கண்டிப்பா
நான் சொல்றது அதையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் சொல்றோம். அவங்க பண்றாங்க, நம்ம அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது சரியான வாதம் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கரெக்ட். இன்னைக்கு இதுல எங்க நான் இது பண்றேன்னா, இன்னைக்கு ஃப்ராடு வந்து அவ்வளவு நடக்குது, டிஜிட்டல் அரெஸ்ட்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கு நெருங்கிய நண்பனோட அம்மா 95 லட்சம் டிஜிட்டல் அரெஸ்ட்ல டிரான்ஸ்பர் பண்ணி இழந்திருக்காங்க. எவ்வளவு பேரு வாழ்க்கையே போறது, உயிரே போகுது. இன்னைக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் ஃப்ராடுங்கிறது எவ்வளவு நடக்குது, பெண்களுக்கு எதிராகவும் நடக்குது. இதனால வந்து இந்த ஆப் அந்த பாதுகாப்பெல்லாம் சரி பண்ணிடுமா, ஒரே மாத்திரை சாப்பிடணும், இருக்கிற எல்லா வியாதியும் சரியாகும்னு ஆகாது. அதனால அரசாங்கம் தொடர்ந்து வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருது, நான் சட்டம் வருது, நிர்பயாக்கு அப்புறம் தான் நிர்பயா சட்டம் வந்துச்சு.
கண்டிப்பா.
அதுக்காக சட்டமே வரக்கூடாது, அரசுக்கு அதிகாரமே நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அரசு கத்துக்குது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு.
அதுதான் சொல்றேன். இப்ப இந்த ஆப்னால இதெல்லாம் நடக்குங்கிறத மக்களை எஜுகேட் பண்ணிட்டு, இந்தந்த ரீசன்னாலதான் நாங்க வந்து கம்பல்சரி இருக்கணும்னு சொல்றோம், இதெல்லாம் தான் பண்ணும், இதுக்கு மேல பண்ண முடியாது, இந்தந்த செக் பாயிண்ட்ஸ் நாங்க வச்சிருக்கோங்கிறத டிரான்ஸ்பரண்டா
கண்டிப்பா இல்ல ஒரு பார்லிமெண்ட்ல இந்த ஆப் இதுதான் பண்ணும், இதுக்கு மேல பண்ணாது இந்த ஆப்னு சொல்ல வேண்டியது அரசோட கடமை. அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. பட் நான் அரசு ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்றதே தப்பு, நான் போர்க்கொடி பிடிப்பேன் அப்படிங்கறதால நான் மாறுபடுறேன்.
அதான் அப்படி யாரும் சொல்லலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து
எல்லாருமே சொல்றாங்க டிஃபால்ட் ஆப்பே இருக்கக்கூடாது, எந்த அரசாங்கமுமே என்னோட தனிப்பட்ட போன்ல எதுவுமே இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய சொல்றாங்க. அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலே உடனே அரசு எல்லாத்தையும் திருடுது. இன்னைக்கு திருடணும்னு நினைச்சா அரசு வேவு பாக்குறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு.
வேவும் பாக்குறாங்க.
இல்ல அதுதான்.
பெகசஸ்லயும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான மக்கள் மீது வேவு பார்த்தார்கள். அது பார்லிமெண்ட்ல பேசியிருக்கு, எதுவும் பொய் இல்லை அதை பத்திலாம்.
அதான் அது அந்த இல்ல, இது வந்து நீங்க வந்து லீகலா ஒரு ஆப் நாங்க வந்து உங்க நன்மைக்காக குடுக்குறோம்னு சொல்லி குடுக்கும்போது அதை நீங்க டிரான்ஸ்பரண்டா தான் பண்ணணும். நீங்க வேவு பாக்குறது வந்து அது வேற விஷயம். That is espionage, that's a different இது.
மக்களை பயமுறுத்துறோம்னு நினைக்கிறேன். அரசு எது கொடுத்தாலுமே எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு வேக்சின் கேம்பெயின் மாதிரி போகுதோன்னு என்னோட தனிப்பட்ட பயம். அரசு வேக்சின் கொடுக்குது, எடுத்துக்காத, அதுல பில்கேட்ஸ் பணம் மைக்ரோ சிப் போடுறாருன்னு அமெரிக்கால பேசுறாங்க. அது மாதிரி நம்ம மக்களை தேவையில்லாம பயமுறுத்துறோம். உரிமைகள் வேறு, பார்லிமெண்ட் டெமோக்ரஸி என்பது வேறு, மக்களை பொய் பிரச்சாரம் பண்ணி பயமுறுத்துவது என்பது வேறு.
இல்ல அரசியல்ல அது நடக்கதான் செய்யும். நீங்க வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்க பொலிட்டிக்கல் ஆங்கிள்லயும் திங்க் பண்ணி தான் அதை பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து எப்படி மிட்டிகேட் பண்றதுங்கிறது தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய எதிர்க்கவே கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க இப்போ.
எதிர்க்கவே கூடாதுன்னு நான் சொல்லல, சரியான இதுல எதிருங்க. எதுக்காக எதிர்க்கிறீங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நேத்துக்கு வந்து இந்த ஆப்பை டிஃபால்ட்டா அன்இன்ஸ்டாலே பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. அரசு வந்து உள்ள அன்இன்ஸ்டால் பண்றோம்னு சொல்லி பிரஷர்னாலதான் அரசு கேட்டிருக்கு. நான் இல்லைன்னு சொல்லவே வரல. யார் ஆட்சியில இருக்காங்கிறத பத்தியே நான் பேச வரல.
ம்.
இது நான் சொன்ன மாதிரி லா அண்ட் ஆர்டருக்கு மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கு. நாளைக்கு ஒரு லோக்கல் ஒரு இஷ்யூ வருது, அதுக்கு ஒரு ஆப் வேணும் அவங்களுக்கு, இந்த மக்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் டெசிமினேட் பண்ண ஒரு ஆப் கொடுக்கணும் அப்படின்னா தப்பே இல்லை. புயலுக்கு எனக்கு வார்னிங் பண்றதுக்கு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு தமிழக அரசு சொல்லிச்சுன்னா நான் இன்ஸ்டால் பண்ணுவேன். அதுல என்ன தப்பு இருக்கு? அந்த ஆப் தமிழக அரசு வேவு பார்த்ததுன்னா தப்பு.
அதான்
இது வரைக்கும் சஞ்சார் வேவு பார்த்ததே இல்லை.
இல்ல தமிழக அரசு சொல்லிருச்சு நான் இன்ஸ்டால் பண்றேங்கிறதுல கேள்வியே கிடையாது. தமிழக அரசு நான் உங்க போன்ல எல்லாத்துலயும் போட்டு வச்சிருவேன். என்ன நீங்க
தப்பு என்ன இருக்கு? நிறைய பேர் இன்ஸ்டாலே பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய பேருக்கு அவங்க பேசிக் போன்ல அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண கூட தெரியாது. அவங்களுக்கு நான் வந்து அதை ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கறதுல தப்பே இல்லை.
சரி, இப்ப நீங்க இதனால ஸ்னூப்பிங் பாக்குறீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன நான் அந்த இதுக்கு வரேன். அப்ப அதை அன்இன்ஸ்டால் பண்ண தெரியாதவங்களா தானே அவங்களும் இருப்பாங்க.
வாங்க, நீங்க அதுல ஸ்னூப்பிங் பண்ணாங்கன்னா இந்த அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போங்க. இந்த அரசை கலைக்கணும். அரசு தப்பு பண்ணுது, இல்லீகல் பண்ணுது, அதுக்கான ஒரு மெக்கானிசம் இருக்கு. நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணி technology is not the solution for everything. There is, we are living in a law of land of law. இது சுப்ரீம் கோர்ட் ஆதாருக்கே வந்து கடிவாளம் போட்டுச்சு, பிரச்சனைன்னு சொன்னாங்க, கடிவாளம் போட்டுச்சு. அதுலயும் எனக்கு மாற்று கருத்து இருக்கு, அது வேற டிஸ்கஷன். பட் அந்த சுப்ரீம் கோர்ட்டை ஃபாலோ பண்ணி தான் இன்னைக்கு ஜியோல போனீங்கன்னா முன்னாடி ஆட்டோமேட்டிக்கா ஆதாரோட சிங்க் பண்ணி சிம் கார்டு கொடுத்தாங்க. இப்போ வந்து பேப்பர்ல தான் உங்களை ஃபார்ம் சைன் பண்ண சொல்லி சிம் கார்டு கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட ரூல் ஃபாலோ பண்றாங்க எல்லாரும். அதே போல sanchar saathi ஆப்பை யூஸ் பண்ணி தற்போதைய மத்திய அரசோ அது அடுத்து வரப்போற அரசோ மாநில அரசோ ஸ்னூப்பிங் பண்ணிச்சுன்னா அவங்களை நீங்க கோர்ட்டுக்கு கொண்டு போலாம், அரசை கலைக்கலாம். இப்ப இண்டிவிஜுவல் அதிகாரிகள் யார் அரசியல்வாதிகள் அவங்க மேல தண்டனை கொடுக்க முடியும். நமக்கு சட்டங்கள் இருக்கு.
இல்ல இதுல வந்து எனக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க வந்து ஒரு முடிவை எடுத்துடுறீங்க, யாருக்கிட்டையும் கேட்கறது இல்ல. என்ன எல்லா எல்லா போன்லயும் இருக்கணும்னு ஒரு முடிவை எடுத்துருவீங்க.
அதுல நான் உடன்படுறேன். அதுல நான் உடன்படுறேன்.
நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். Damage is done. இப்ப ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது வந்து
இல்ல இல்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து ஒரு பார்லிமெண்ட்லயோ அசம்பிளிலயோ இல்ல முன்னாடியே dark patterns guideline call for பண்ண மாதிரி அவங்க பண்ணிருக்கணும். தன்னிச்சையா புஷ் பண்றதுல சந்தேகம் வர செய்யும். அதுல மக்கள் குரல் கொடுக்கறது அந்த விஷயத்துல தப்பு இல்லை. பட் அதுக்காக அந்த அந்த பரப்புரை என்ன ஆகுதுன்னா, எடுத்த உடனே மத்திய அரசு வந்து ஸ்னூப் பண்ணுது, எடுத்த உடனே ஆப் அரசு கொடுக்கறது எல்லாமே பொய் தப்பு அப்படின்னு ஒரு பிரச்சாரம் போகுது.
இப்போ ஒரு இமேஜ் பில்டிங்காக ஒரு கட்சியோ ஒரு தலைவரோ எவ்வளவு செலவு பண்றாங்க? Because they know அவங்கள எதிர்த்து எதிர்வினைகள் வந்துகிட்டே இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ அரசாங்கம் வந்து ஒரு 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 செயலியோ ஒரு இதையோ கொண்டு வருதுன்னா அதை ஏன் ப்ராப்பரா நான் அவங்க வந்து இதை வந்து பரப்புரை செஞ்சு இதை மக்களுக்கு புரிய வச்சு.
கரெக்ட், கரெக்டான கேள்வி. இது வந்து அரசு தான் பதில் சொல்லணும். அவங்க அந்த ஆட்சியில இருக்கிற அரசியல்வாதிகள் பதில் சொல்லணும். அவங்களுக்கு நான் அதுல ஸ்போக்ஸ் பர்சனோ இதுவோ இல்லவே இல்லை.
ஓகே, ஸோ வேலிட் பாயிண்ட் நீங்க சொல்றது வந்து இது மூலமா ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணி அரசாங்க அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண விடாம செய்யாதீங்க.
கண்டிப்பா சொல்லணும். நாளைக்கு மக்கள் பண்ண மாட்டாங்க. ஒரு போன் திருடு போறதுனாலே ஐயோ நான் அந்த ஆப்ல போய் சொல்லவே கூடாது, அது முன்னாடியே ஃப்ராடுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு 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 தேவையில்லாத ஒரு இதை இது பண்றோம். இன்னைக்கு அந்த டிஜிட்டல் அரெஸ்ட் மத்த ஃப்ராடோட இம்பாக்ட் எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஆன்லைன்ல பேசுறவங்க எல்லாருமே. அது மக்களுக்கு உயிர் போகுது, அதையும் நம்ம பார்க்கணும்.
இல்ல, அது அண்டர்ஸ்டாண்டபிள். ஆனா வந்துட்டு அரசாங்கம் இதுவரைக்கும் கொண்டு வந்த பல திட்டங்கள் இதை வந்து சால்வ் பண்ண முடியல இன்னும். இந்த சஞ்சார் சாத்தியும் சால்வ் பண்ணுமான்னு தெரியாதுன்னு தான் நீங்க சொல்றீங்க.
இது ஒரு ஸ்டெப் தான். சுப்ரீம் கோர்ட் கூட சிபிஐக்கு கேஸ் இது பண்ணிருக்கு. ஏன்னா டிஜிட்டல் அரெஸ்ட் ரொம்ப பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதோட பேசினோம்னா அது நம்ம முன்னாடியே கூட ஒரு வீடியோல பேசியிருக்கோம்.
ஓகே, அது தனியா ஒரு டிஸ்கஷனே இருக்கு. சரி அருள், நீங்க நாங்க ரெண்டு பேரும் இதுல எதிரெதிர் திசையில இருந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆனா
உங்களுடைய கருத்து என்ன இதுல?
இல்ல, எதிர் எதிர் திசைனாலும் மக்களோட பாதுகாப்புல ரெண்டு பேரும் ஒரே சைட்ல தான் இருக்கும். அதோட மெத்தடாலஜி தான் மாறுபடுறோம்.
கண்டிப்பா ரெண்டு பக்கத்தையும், கண்டிப்பா ரெண்டு பக்கத்தையும் பேசணுங்கிறதால.
இதை வெளிப்படையா ஆக்சுவலா இதனுடைய சோர்ஸ்ல இருந்து ஓப்பன் சோர்ஸ் பண்ணி இது இவ்வளவுதான் பண்ணுது அப்படின்னு அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாம இல்லை. எல்லா அம்சங்களும் எதற்காக படைக்கப்பட்டிருக்கு, என்ன செய்யுது அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணி ஓப்பனா பண்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தி பண்ணா எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு அடாப்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். கொஸ்டின் பண்ண முடியாத மாதிரியே அரசால இதை இயக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே. இல்ல இப்போ இப்ப நம்ம அந்த கேள்விக்கு வந்துடலாம். அரசு என்ன செஞ்சிருக்கலாம், முன்கூட்டியே என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம பேசணும். வேற என்னவெல்லாம் செய்யலாம்? இதை வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸா ரிலீஸ் பண்ணலாமா?
ஏன்னா அது வந்து உலகம் முழுக்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னா அந்த கோடு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கோடு என்ன செய்யுதுங்கிறது தெரியும்.
ஆமா
இப்போ அரசு செயலிகளை ஓப்பன் சோர்ஸா ரிலீஸ் பண்ணலாமா? இது வந்து இதுலயும் சாதக பாதகங்கள் இருக்கும். அது since you both are from this veterans in the industry, I'm asking you, அது ஒரு ஆப்ஷனா இருக்குமா?
ஆமா ஆமா. ஓகே, டிரான்ஸ்பரன்சி நிச்சயமா நல்ல ஆப்ஷன். அப்போ அதுல இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டைகளையும் உலகத்துல இருக்க எந்த நிபுணரும் வந்து பார்த்து அதை வந்து அடைக்க முடியும். அதனால வேற என்ன பிரச்சனைகள் வருங்கிறது முன்கூட்டியே சொல்ல முடியும். அந்த டிரான்ஸ்பரன்சி அரசாங்கம் நல்ல நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு எளிதா எல்லாத்தையும் ஓபன் பண்ணி வைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
இது கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் அரசு பொது பணம், நம்மளோட வரி பணத்துல இருந்து அரசு செலவு பண்ண எல்லா அப்ளிகேஷனுமே ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதுல சில இடம் மட்டும் சரி டிஃபென்ஸ், அதுலயும் டிஃபென்ஸ்லயும் வந்து குறிப்பிட்ட ஆப் ஆர் அந்த மாடியூல் மட்டும் ஓப்பன் சோர்ஸ் பண்ணாம இருக்கலாம். மற்றபடி டிஃபென்ஸ்லயும் கூட ஒரு கான்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கு, வீடியோ ஸ்ட்ரீமிங் சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா அந்த சொல்யூஷன்லாம் ஓப்பன் சோர்ஸ்ல நமக்கு மக்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கணும். Because என்னோட வரி பணத்துல தான் அந்த அப்ளிகேஷன்ஸ் எழுதுறாங்க. இது இன்கம் டேக்ஸ்லயே பிரச்சனை வந்த போது கூட நான் சொன்னேன், இன்ஃபோசிஸ் வந்து இன்கம் டேக்ஸ் வெப்சைட் பண்ணும்போது ப்ராப்ளம் இருந்ததுன்னு. இதை ஓப்பன் சோர்ஸ் பண்ணிருக்கலாம் கவர்மெண்ட், பண்ணிருக்கலாம் கூட இல்ல, பண்ணணும்னு சொல்லுவேன். அரசு செலவு பண்ணி எந்த சாஃப்ட்வேர் வாங்கினாலும் அதோட ஓப்பன் சோர்ஸ் இருக்கணும். எக்ஸம்ஷன் வந்து சாஸ் சர்வீசஸ் மைக்ரோசாஃப்ட் கிட்ட இருந்து ஒன்று வாங்குறாங்க அல்லது சோகோ கிட்ட இருந்து ஒன்று வாங்குறாங்கன்னா அது ஓப்பன் சோர்ஸ்னு கேட்க முடியாது. பட் மற்றபடி அவங்க தயாரிக்கிறது எல்லாமே கண்டிப்பா ஓப்பன் சோர்ஸா இருக்கணும். இதுல இந்திய அரசும் ஏதோ ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். பட் தமிழக அரசு கொடுத்துருக்கு. 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் தமிழக அரசு டெக்னிக்கல் கமிட்டியில இருந்தபோது தமிழக அரசு நாங்க முயற்சிப்போம், நாங்கள் உருவாக்கும் எல்லா செயலிகளும் வெப் தளங்களும் மென்பொருட்களும் ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது டிவிஐல பண்றோம். தமிழ் வர்ச்சுவல் அகாடமியில நாங்க கமிட்டியில இருக்கும்போது கவர்மெண்ட் வந்து கிராண்ட் கொடுக்குது. அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே ஓப்பன் சோர்ஸா கிட்டப்ல இருக்கு. தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி இதுவும் ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கு. நிறைய விஷயங்கள் அங்க இன்னும் முழுமையா இல்லை, பட் அந்த டைரக்ஷன்ல இதுக்கு முன்மாதிரி இருக்கு. நீங்க சொல்ற அந்த இதுல கண்டிப்பா பண்ணணும், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதுல ஒரு மாடியூல் வேணா அவங்க சொல்லலாம், இந்த பர்டிகுலர் மாடியூல் எப்படி வந்து சிபிஐ டேட்டா பேஸோட பேசுது அப்படிங்கிறது மட்டும் நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு எக்ஸம்ஷன்ஸ் கொடுக்கலாம்.
சொல்லலாமா?
அந்த எக்ஸம்ஷனும் ரொம்ப ரொம்ப லிமிட்டடா இருக்கணும்.
ஆனா பொதுவா மக்களுடைய ஒரு மனநிலை, அதாவது டெக்னாலஜி தெரியாதவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்னா, சோர்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா அதனுடைய சேஃப்டி போயிடும் அப்படிங்கிறது வந்து ஒரு பர்செப்ஷன் இருக்கும்.
கரெக்ட், அது கிடையாது.
அது அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு முடிவெடுக்கிறவங்களுக்குமே ஓப்பன் சோர்ஸை பத்தின புரிதல் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்க இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லா சர்வருமே கிட்டத்தட்ட ஆப்ரேட் ஆகிறது லினக்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான். அதை விட பெரிய ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்ட் கிடையாது. அந்த சோர்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு.
பட் அது எப்படி இண்டிவிஜுவல் மிஷின்ல செக்யூரா இருக்குன்னா, அங்கங்க அந்த டிஜிட்டல் கீன்னு நம்ம சொல்லுவோம், அந்த என்கிரிப்ஷன் ஒண்ணு நடக்குது. அதை பயன்படுத்தி உங்களோட டேட்டாவை நீங்க சேஃபா வச்சுக்கலாம். சோர்ஸ் கோடு தான் சேஃபா வைக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
கண்டிப்பா. ஸோ நம்ம வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான தாட்ஸ் இதுல வந்திருக்கு. ஒன்று வந்து the process itself can be consultative. அதாவது அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி இந்த
Has to be consultative. We are in democracy. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அதுதான். ஆனா வந்து அடுத்தது அதனோட இன்னொரு பக்கம் வந்து அரசாங்கம் கொண்டு வருதுங்கிறக்காகவே எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு கருத்தா நீங்க முன் வச்சீங்க. அடுத்ததா அரசாங்கத்துடைய செயலிகள்னா வந்து அது முழுக்க முழுக்க ஒரு ஓப்பன் சோர்ஸா இருக்கும் அப்படின்னு அரசு ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா டெக்னாலஜியில் இருக்கிறவங்களும் வந்து சொல்லுவாங்க, ஆமா நான் அதோட சோர்ஸ் கோடையே பார்த்திருக்கேன், இது மூலமா ஸ்னூப் பண்ண முடியாது, ஸ்னூப் பண்றதுக்கான எந்த ஒரு கோடும் அதுல இல்ல அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தானா தெரிஞ்சிடும். யாரும் இதை வந்து ஒரு பீதி கிளப்ப முடியாது. அதனால இந்த திசைகளை நோக்கி நகர்வதற்கு இந்த ஒரு சர்ச்சை வந்து இந்த மாதிரியான ஒரு திசையை நோக்கி நகர்வதற்கு அரசாங்கத்தை தூண்டும் அப்படின்னு நம்புவோம்.
ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு செயலியில ஒரு போன்ல இன்ஸ்டால் பண்ணக்கூடிய செயலிக்கு நாடு முழுக்க இந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி, ஒரு பேச்சு பொருளா வந்திருக்கிறதே எந்த அளவுக்கு இது முக்கியமான விஷயம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலன்னு காட்டுது. அந்த இதுல I think அரசுகளும் இதை வந்து இன்னும் சீரியஸா எடுத்துக்கணும், பொதுமக்களும் இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
Okay Arul, any last thoughts?
I think இதை நம்ம முன்னாடியே பேசின மாதிரி எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க, அதுதான் வந்து அடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துட்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. Thank you Arul, thanks Venkat.
Thank you.